நமஸ்காரம். இன்றைய நாள் விஸ்வாவசு வருடம் சித்திரை 23, ஆங்கில தேதி 6/5/2025 செவ்வாய்க்கிழமை. சூரிய உதயம் 6:01, சூரிய அஸ்தமனம் 6:35. இன்றைக்கு மக நட்சத்திரம், நவமி வளர்பிறை திதி, யோகம் துருவம், கரணம் கௌலவம். இன்றைக்கு தாராபலன் யாராருக்கு இருக்குது யாராருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரம் பரணி, கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதிக்கெல்லாம் தாராபலன் இருக்குது. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், சதயம், பூரட்டாதி இவங்களுக்கெல்லாம் தாராபலன் இன்றைக்கு இல்லை. கேபி பஞ்சாங்கம் படி இன்றைக்கி பூமியை ஆளக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சந்திரனில் பயணிக்கக்கூடியதான் பூமியை ஆளுன்னு சொல்லுவோம். ஸோ இன்றைக்கு பார்த்திங்கன்னா ராசி அதிபதியாக முழுமையாக சூரியன் இருக்குது, நட்சத்திர அதிபதியாக கேதுவும் சுக்கிரனும் இருக்காங்க. உபநட்சத்திர அதிபதி அளவில் ஒவ்வொரு நேரத்துலையும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலை 8:01 வரைக்கும் சூரியன், கேது, குரு, அப்புறம் மதியம் 12 மணி வரை சூரியன், கேது, சனி அப்படிங்கிற நிலையிலையும், மாலை 3:50 வரை சூரியன், கேது, புதன், இரவு 8:12 வரை சூரியன், சுக்கிரன், சுக்கிரன்கிற அமைப்பில், இரவு 9:30 வரை சூரியன், சுக்கிரன், சூரியன், அப்புறம் இரவு 11:42 வரை சூரியன், சுக்கிரன், சந்திரன், அப்புறம் நடுநிசி 1:14 வரை சூரியன், சுக்கிரன், செவ்வாய், அப்புறம் நாளை காலை 5:12 வரை சூரியன், சுக்கிரன், ராகுங்கிற நிலைமையில் இருக்கும். இந்தந்த கிரகங்கள் உங்களுடைய கேபி அஸ்ட்ராலஜியில் என்ன மாதிரி பலன்களை கொடுக்குதோ அதற்கு தகுந்த மாதிரியான நாள் இன்றைக்கி உங்களுக்கு பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ இருக்கும். இதுதான் இன்றைய நாள். இன்றைக்கு சுப ஓரைகள்னு பார்த்தீங்கன்னா காலை 10:30 to 11, பகல் 12 மணிலேருந்து 1, மாலை 4:30 to 6, இரவு 7 to 8, இரவு 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் சுப ஓரைகள் இருக்குது. ஸோ இன்றைக்கு சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு, ராகு காலம் 3 to 4:30, யமகண்டம் 9:10, குளிகை 12:01. இது எல்லாமே என்னென்னா சூரிய உதயத்தோடு சேர்த்து பார்த்துக்கணும். பட் சித்திரை மாதங்கிறதுனால கிட்டத்தட்ட 6 மணிக்கு எல்லாமே வர்றதுனால நம்ம அப்படியே எடுத்துக்கிடலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார்.